பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நம்முடைய விசுவாசமே, 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த உலகத்துல நாம் ஜெயம் பெற்றவர்களாய் மாற வேண்டும் என்று சொல்லி அநேக நேரத்திலே நாம் நினைப்பதுண்டு. எனக்கு இந்த உலகத்துல நான் எல்லாவற்றிலேயும் ஜெயிக்கிறவனாக நான் இருக்க வேண்டும், ஜெயிக்கிறவளாக நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் எல்லா நேரத்திலேயும் நாம் எதிர்பார்ப்பதுண்டு. ஆனால் நான் ஜெயம் பெறுகிறவனாய் நான் மாறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான அந்த ஒரு காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுக்கிறவர்கள் யார் என்று சொல்லி நாம் அநேக நேரத்தில் தடுமாறுகிறோம். ஐயோ, எனக்கு நான் ஜெயம் பெற்றவனாய், ஜெயம் பெறுகிறவனாய், ஜெயம் பெறுகிறவனாய் மாறுவதற்கு எனக்கு யாராவது அந்த ஒரு ஃபார்முலா, சூட்சமம் என்று சொல்லுவார்கள், அதை கற்றுக் கொடுக்கிறவர்கள் யாராவது இருந்தால் நலமா இருக்கும் என்று சொல்லி நாம் ஏங்குவோம். அன்பான தேவனுடைய பிள்ளை, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறது, என் மகனே, என் மகளே, உனக்குள்ளே என்னை பற்றுகிற விசுவாசம் இருக்கும் என்று சொன்னால் அந்த விசுவாசம் உன்னை ஜெயம் பெறுகிற ஒரு மனுஷனாக, ஜெயம் பெறுகிற ஒரு மனுஷியாக உன்னை மாற்றும் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பல நேரங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை சார்ந்தவர்களுக்கு, அவரிடத்துல வந்தவர்களுக்கு இந்த விசுவாச பாடத்தை பல நேரங்களிலே கற்றுக் கொடுத்திருக்கிறார். உதாரணமாக சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். பல நேரங்களிலே சீஷர்களுக்கு ஆண்டவர் விசுவாசத்தை குறித்து கற்றுக் கொடுத்தார். உதாரணமாக மத்தேயு 14ஆம் அதிகாரத்திலே பேதுரு கடல் மேல் நடக்க ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நேரம் விசுவாசம் நல்லதா இருக்குது. ஆனால் எப்பொழுது அவர் இயேசுவை விட்டு அவர் காற்றையும் கடலையும் பார்த்தாரோ உடனடியாக மூழ்கி போக ஆரம்பிக்கிறார். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல அந்த மூழ்கி போய் கொண்டிருந்ததான பேதுருவை ஆண்டவராகிய இயேசு கையை நீட்டி தூக்கி எடுத்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? அப்படியானால் என்ன, விசுவாசம் இருந்திருந்தால் நிச்சயமாக ஆரம்பத்தில் அவர் விசுவாசம் இருந்ததால் தான் நடக்க ஆரம்பித்தார். அப்ப மூழ்கி போகல. சற்று நேரத்தில் தன்னுடைய விசுவாசத்தை இழந்து விடுகிறார், உடனடியாக மூழ்கி போக ஆரம்பிக்கிறார். அந்த கடலை அவரால் மேற்கொள்ள முடியல. ஆனா விசுவாசம் இருந்த வரைக்கும் அந்த கடலை அவரால் மேற்கொள்ள முடிந்தது, அலைகளை மேற்கொள்ள முடிந்தது, அந்த கடல் மேலே ஆண்டவராக இயேசுவை போல நடக்க முடிந்தது. ஆனால் அவர் விசுவாசத்தை இழந்து போன பொழுது அவரை கடல் மேற்கொண்டது.
கடல் அவரை மூழ்கடிக்கிறது. உடனடியாக இயேசு மூழ்கி போய் கொண்டிருந்த பேதுருவை கையை நீட்டி தூக்கி எடுத்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்று சொல்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஜெயம் பெறுகிறவனாய் இருந்த ஒரு மனுஷனை தோல்வியடைந்த மனுஷனாய் மாற்றினது எது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, இந்த அவிசுவாசம் ஜெயம் பெறுகிறவனாய் இருந்த ஒரு மனுஷனை தோல்வி அடைந்த ஒரு மனுஷனாய் மாற்றுகிறது. ஆனால் விசுவாசம் தோல்வி அடைந்திருக்கிற ஒரு மனுஷனை ஜெயம் பெறுகிற ஒரு மனுஷனாய் மாற்றக்கூடியது. மார்க்கு 9ஆம் அதிகாரம் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை 26ஆம் வசனத்துல நாம் 23ஆம் வசனம் வாசிக்கும் போது, அன்பான தேவனுடைய பிள்ளை, ஒரு பிள்ளையின் தகப்பன் ஆண்டவராக இயேசுவிடத்துல வருகிறார். அந்த பிசாசின் கிரியையிலிருந்து விடுதலையாக்கும்படிக்கு. அவருக்கு அந்த விடுதலை கிடைக்கல. அந்த பிள்ளையின் தகப்பனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி. அப்பொழுதுதான் அந்த தகப்பனுக்கு புரிகிறது, இதுவரைக்கும் என்னுடைய வாழ்க்கை தோல்வியிலே போக காரணம், தொடர காரணம் என்னுடைய அவிசுவாசம் தான் என்று சொல்லி தன்னுடைய அவிசுவாசத்தை அறிக்கையிடுகிறான். அவருடைய அவிசுவாசத்துக்கு பதிலாக அங்கே விசுவாசம் வருகிறது. உடனடியாக அதுவரைக்கும் தோல்வியிலே இருந்தவனுடைய வாழ்க்கை ஜெயம் பெற்ற ஒரு மனுஷனாக அவன் மாறுகிறான். அவனுடைய மகனுக்கு விடுதலை கிடைக்கிறது. அவனுக்குள்ள விசுவாசம் வந்த உடனே அங்கே மகனுக்கு விடுதலை கிடைத்து விடுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் யாரா இருக்கிறோம்? நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறோமா? இந்த உலகத்திலே நாம் தோற்று போனவர்களாக இருக்கிறோமா? நம்ம இந்த உலகத்திலே ஜெயிக்க வைக்கிறது கர்த்தர் மேல் இருக்கிற விசுவாசம். எனவே நாம் கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசத்திலே ஸ்திரமாயிருப்போமாக. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தரை ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமா ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் நம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் ஆண்டவரே. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுக்குள்ளே ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலையும் உம்மை விசுவாசிக்கிற ஆண்டவரே விசுவாசத்தை விட்டு நாங்கள் வழிவிலகாதபடிக்கு ஆண்டவரே விசுவாசத்திலே ஸ்திரமுள்ளவர்களாய் நாங்கள் வாழக்கூடிய அந்த கிருபையை நீர் தந்தருளும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய கரம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட நடத்தட்டும் ஆண்டவரே. இனி உம்முடைய பிள்ளைகள் தோல்வி அடைந்தவர்களாய் அல்ல, உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் மாற்றும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.